தொழுகை அவரை பாதுகாத்து இந்த தொழுகை என்னை பாவத்தில் இருந்து பாதுகாத்திருக்கிறார் இந்த தொழுகையைக் கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாகு வருகிற செல்லம் அவரிடம் திற ஒரு முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே ஒரு மனிதர் நம்ம இடத்தில இருக்கிறார் அவர் பகலிலே போழுகிறார் மனிதரை பற்றி கேட்கப்படும் அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஆனால் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் பார்த்தாலே

तूदान <laughs>